வணக்கம். Varipuli Valaioli உங்களை வரவேற்கிறது. மாசறு காட்சியவர்க்கு இப்படி ஒரு கண்காட்சி நம்ம சென்னையில் எங்கன்னு கேட்குறீங்களா? நம்ம அடையாறு இந்திரா நகர் ரயில் நிலையத்துக்கு கீழே தான் இது அமைஞ்சிருக்கு. இதை கட்டாயம் வந்து பாருங்க. ஒரு திரைப்படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து அந்த திரைப்படத்தில் இருக்கிற நாயகன், நாயகி, இசையமைப்பாளர், இயக்குனர் இவங்கள தான் தெரியும். ஆனால் அந்த திரைப்படத்தை முதல்ல மக்கள் மனதில் பதிய வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர், புகைப்பட கலைஞர். அவர் தான் வந்து அந்த திரைப்படத்தை வந்து படம் எடுத்து அதை மக்கள்கிட்ட வந்து நல்லா பதிய வைப்பார். காலத்தால் மறக்க முடியாத அளவுக்கு அது மக்கள் மனதில் வந்து நிற்கும். அப்படி 70, 80களில் தொழில்நுட்பம் அதிகமே இல்லாத காலத்தில் ஒரு புகைப்பட கலைஞர் அவர் தான் லக்ஷ்மிகாந்தன். அவர் எடுத்த புகைப்படங்கள் இன்னைக்கும் நின்று பேசும். அப்படிப்பட்ட புகைப்பட கண்காட்சி தான் இந்த டைட்டில் பார்க் எதிர்ப்புறமா, அதாவது இந்திரா நகர் ரயில் நிலையம் பக்கத்துல இன்னையில இருந்து வச்சிருக்கிறாங்க. இது ஒரு மாதம் நீடிக்கும் சொல்றாங்க. நீங்க கட்டாயம் இப்ப பாருங்க. இந்த இடத்துல வந்து அருமையான புகைப்படங்கள்லாம் அவங்க வச்சிருக்கிறாங்க. பில்லா, இது ரஜினி மறக்க முடியாத படம். அப்படியே நம்ம போறோம். இந்த லக்ஷ்மிகாந்த் பார்த்தீங்கன்னா 1965ல தன்னோட பயணத்தை வந்து தொடங்குறாப்புல. தன்னோட திரைப்பட பயணத்தை வந்து தொடங்குறாப்புல. உதவி புகைப்பட கலைஞரா இவரோட பயணத்தை வந்து தொடங்குறாப்புல. இவரு அப்படியே பயணிக்கும் போது 1969ல சங்கம்ன்ற படத்துல இவர் ஸ்டில் போட்டோகிராஃபரா அன்னிலிருந்து முழுமையா பணியை வந்து தொடங்குறாப்புல. இவர் எடுத்த புகைப்படங்களோட கலெக்ஷன்ஸ் அதை தான் அங்க வச்சிருக்கிறாங்க. இது பாத்தீங்களா, சிகப்பு ரோஜாக்கள். இந்த படம் வந்து 1978ல வந்த படம் சிகப்பு ரோஜாக்கள். அப்படியே போனீங்கன்னா அலைகள் ஓய்வதில்லை. இந்த படம் உங்க எல்லாருக்குமே தெரியும், அலைகள் ஓய்வதில்லை. விச்சு மேரி கதாநாயகன் கதாநாயகிகள். விச்சு மேரி, ராதாவும் கார்த்திகா நடித்த முதல் திரைப்படம்.
மீண்டும் சிகப்பு ரோஜாக்கள், பாரதி ராஜா இயக்கத்தில் வந்த படம் சிகப்பு ரோஜாக்கள். திலீப், சாரதா. அருமையாக இருக்குது பார்த்தீங்க புகைப்படம். திலீப், சாரதா யாராலையும் மறக்க முடியாது இந்த படத்தை. அப்படி ஒரு நெகட்டிவான படம் இது. மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கிறாங்க. பில்லா ரஜினி படம், பாலாஜி தான் ப்ரொடியூசரு. நல்ல திருப்பு முனையான படம் அது. அதே பில்லா. நல்ல அருமையான புகைப்படங்கள்லாம் இருக்குது. இப்படி கண்ணில் இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த காலத்தில் எப்படி எடுத்திருக்கிறாப்புல லக்ஷ்மிகாந்தன், அருமையா அருமையாக எடுத்திருக்கிறாப்புல. மடை தீர்ந்து தாவும் நதி அலை நான். ஹரி சந்திரசேகர் ஒரு அருமையான தோற்றம். புதிய வரப்புகள், இல்லை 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 நிழல்கள் படம். அது அதே காம்போ தான். இந்த படத்தெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு பழைய நிலவுல கிட்டத்தட்ட 70, 80 அந்த வாக்கில் வந்த படத்தை வந்து அவரோட படத்தெல்லாம் வந்து வச்சிருக்கிறாங்க. அதே புதிய வரப்புகள், கவுண்டமணி, மணி அண்ணன், ஸ்ரீபிரியா ஒரு அருமையான நடிகை, நல்ல ஒரு ரஃப் அண்ட் டஃபாக இருப்பாங்க ஸ்ரீபிரியா. அதுக்கு அடுத்த கட்டம் அப்படியே போகிறோம். தேங்காய் சீனிவாசன். இந்த படம் என்ன பார்த்தீங்கன்னா டிக் டிக் டிக். நம்ம மயில், 16 வயது மயில். இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. நமது இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. முக்கால்வாசி ஒரு பாரதி ராஜா கிட்ட நிறைய பயணிச்சிருக்கிறார்னு நினைக்கிறேன் அவர் லக்ஷ்மிகாந்தன். சுதாகர் அந்த 80 காலகட்டத்தில் வந்து மிகவும் பேசப்பட்ட நடிகர். இதுவும் டிக் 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 தான். திலீப், சாரதா.
மயில் மயில். அப்புறம் வந்து இந்த சைடு பாரதி ராஜா. நம்மளும் ஒரு இயக்குனர் வேஷம் போடுவோமே. அருமையான புகைப்படம். ஒரு புகைப்படம் இத்தனை வருடம் கழிச்சு நம்ம மனதை வந்து கொள்ளடிக்கிற இடத்த பாருங்க. இது நிழல்கள். நல்ல ஒரு அருமையான படம் அது. அந்த படத்தோட ஒரு பாதி தான். அருமை. Tick tick tick. இவரு இந்த இப்படி அருமையா எடுத்த புகைப்படத்தை எடுத்த ஐயா லக்ஷ்மிகாந்தன் வந்து பழைய திரைப்படத்துல பணிபுரிஞ்சிருக்கிறாங்க. ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு ஏகப்பட்ட படத்துல வந்து பணியாற்றினவர் தான் இந்த லக்ஷ்மிகாந்தன். ஒரு அருமையான கலைஞர்ல இந்த மண்வாசனை ரேவதி. ரேவதிக்கு தான் முத படம் நினைக்கிறேன். மண் வாசனை பாண்டியன், முத்துப்பேச்சி வீரண்ணன். ரேவதி அம்மா தான் முத்துப்பேச்சி, இவர் வீரண்ணன் பாண்டியன். இது அலைகள் ஓய்வதில்லை, நடிகர் பிரசாந்த் அவங்க அப்பா தியாகராஜன். ஒரு அருமையான படம். இந்த புகைப்படம்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு நேர்த்தியா எப்படி சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா, படப்பிடிப்புல இருக்கும்போது எதார்ச்சமா எடுப்பாங்க இந்த புகைப்படங்கள்லாம். அதுல இருக்கிற அந்த கலெக்ஷன்ஸை தான் இங்க வச்சிருக்கிறாங்க. இதோ நம்ம விச்சுவும் மேரி அம்மாவும். அலைகள் ஓய்வதில்லை, அப்புறம் வந்து அதே அலைகள் ஓய்வதில்லை. நல்ல ஒரு அருமையான படம். அப்பா மணிவண்ணன் தான் இதற்கு ரைட்ரு. அருமையான சமத்துவ படம் இது. இந்த மாதிரி ஏகப்பட்ட புகைப்படங்கள் வச்சிருக்கிறாங்க. வந்து கட்டாயம் பார்க்கணும் நீங்களாம். புதிய வரப்புகள், நல்ல அருமையான புகைப்படங்கள்லாம் இருக்குது. நம்ம இந்திரா நகர் ரயில் நிலையம் டைட்டில் பார்க் எதிர்க்கே சுதந்திர தின பூங்கால தான் இந்த கண்காட்சி வச்சிருக்கிறாங்க. இன்னிலேருந்து தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்குன்னு போட்டுருக்குறாங்க. அனைவரும் தவறமாக இப்போ பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு கண்காட்சி, காணக்கூடிய ஒரு அரிய பொக்கிஷம். மாதவி, அந்த காலத்து கனவு கன்னியா இளைஞர்களுக்கு இந்த மாதிரி தான்.
வாழ்க்கையில சில படைப்புகள்லாம் வந்து காலம் சென்றாலும் அழியாம பேசணும்னு பார்த்தீங்களா? அது நம்ம ஐயா லக்ஷ்மிகாந்தனோட படைப்பு. ஆகவே நீங்க இதை கட்டாயம் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.